நாம் தமிழர் இயக்கத்தின் அரசியல் மாநாடு விளக்க பொதுக்கூட்டத்திற்கு கூடலூர் பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய எமது தலைமை கழகத்தினுடைய தோழர்களே, நண்பர்களே, உலகத் தமிழர்களை ஒன்றிணைத்து ஒரு குடைக்கு கீழ் நிற்க வைத்து தமிழர்களாய் தமிழர்களுடைய உரிமைகளை வென்றெடுக்கவும், நம்மை ஏமாத்தி ஆளுகின்ற அரசியல்வாதிகளை ஒழித்திடவும், திராவிட இயக்கங்களை மாற்றி தமிழர் கட்சி என்ற ஒரு தமிழகத்தில் அமைய வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடும் வழிநடத்தி கொண்டு எங்கள் சகோதரர்களுக்கு நல்வழி காட்டி ஆலோசனை வழங்கி தந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற புலித்தலைவனின் தம்பி மரியாதைக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களே, சிறப்புரை சிறப்புரை நல்வதற்காக சிறப்புரை நல்குவதற்காக சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மதிப்புக்குரிய ஐயா ராஜீவ்காந்தி அவர்களே, ராசா அவர்களே, தஞ்சை திலீபன் அவர்களே, சமரன் பாலா அவர்களே, விஜயராகவன் அவர்களே, ஐயா ஆனந்தராஜா அவர்களே, ஜெயராசு அவர்களே, திருச்சி பகுதியின் இனியன் அவர்களே, சமரன் பாலா அவர்களே, நீலகிரி மாவட்ட பொறுப்பாளர்களே, கூடலூர் பகுதி பொறுப்பாளர்களே, ஆருயிர் நண்பர்களே, அனைவரையும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில வார்த்தைகளை கருத்துக்களை சொல்லி, ஏனென்றால் முதல் கூட்டத்திலேயே கட்டுக்கடங்காத கூட்டம் இருந்தும் அருமையான பேச்சுகளும் கருத்துக்களையும் வெளிப்படுத்திய நமது தலைமை கழக தோழர்களும் மத்தியில் இந்த கூட்டத்திற்கு கடந்த அறிமுக கூட்டத்திற்கு அண்ணன் வருவாரா வரமாட்டாரா என்று ஆறு மணி வரை காத்திருந்து சென்ற நமது ஏக்கத்துக்குரிய தோழர்களே, நண்பர்களே, நமக்கெல்லாம் கொஞ்சம் தான் ஏக்கம் இருக்கும், எதிர்கட்சிக்காரவங்களுக்கு தான் அதிகமா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த ஏக்கம் அதிகமா இருந்துச்சு. நம்மளும் இந்த ஏக்கத்துல போய் சேர்ந்துருவோமா சேர்ந்துருவோமான்னு கூடிய சீக்கிரத்துல எல்லாரும் வருவாங்க அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோடு கூடலூர், அதாவது கூடலூர்ல இருக்கிற பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் எடுத்து உரைக்கிறோம். கூடலூர் பகுதிக்குன்னு வந்த மருத்துவ கல்லூரி கூடலூர் பகுதியில் உள்ளவர்கள் பயன்பெற வேண்டும், நமது சகோதரர்கள் படித்து பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பகுதிக்கு வந்த மருத்துவ கல்லூரியை நமது கூடலூர் பகுதியில் நிலமில்லை, அரசு நிலமில்லை என்று சொல்லி குன்னூர் பகுதிக்கு மாற்ற நினைக்கும் அரசியல்வாதிகளை வேறறுப்போம். இது நமது உரிமை, நமது மண்ணின் மீது உரிமை. நமக்கு நாட்டுக்கு வர வேண்டிய கூடலூர் பகுதிக்கு வர வேண்டிய மருத்துவக் கல்லூரியை வேற பகுதிக்கு எடுத்து செல்வதை நாம் அனுமதிக்க கூடாது. அதற்கான விளக்கங்களை பெரியவர்கள் தருவார்கள். கூடலூர் பகுதியில் ஏழை எளிய மக்கள் இன்னும் மின்சாரம் இல்லாமல் இருக்கிறார்கள், பட்டா இல்லாமல் இருக்கிறார்கள், அவர்கள் வீட்டுக்கு செல்ல சாலை இல்லை.
யானைகள் தொந்தரவு, புலிகள் தொந்தரவு, காட்டெருமைகள் தொந்தரவு, இது போன்ற இது போன்ற செயல்களை ஆளுங்கட்சியினரை வன்மையாக கண்டித்ததோடு இவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை சீக்கிரமாக நிறைவேற்றுங்கள் என்று சொல்கின்றோம். ஏனென்றால் போன தடவை அண்ணன் வருவதற்குரிய எல்லா ஏற்பாடுகள் இருந்தும் பந்தலூர் பகுதியில் ஒரு பட்டிமன்றம் போட்டு அண்ணன் வரமாட்டார், சீமான் கூடலூருக்கு வரமாட்டார், நீங்க எல்லாம் போகாதீங்கன்னு சொல்லி என்னென்னமோ பண்ணாங்க. கடைசியில் அங்க யாருமே கிடையாது. அங்க பேசினவங்க கூட இங்கே வந்துட்டாங்க கூட்டத்தை பாக்குறதுக்கு. அந்த மாதிரி நிலைமை போன கூட்டத்தில் நடந்தது. நாங்கெல்லாம் அந்த கூட்டத்துக்கு வர முடியாததனால் இந்த கூட்டத்தில் அண்ணன் வந்து விட்டார், உங்கள் முன் சிறப்புரை ஆற்றுவார், எல்லாம் பார்த்துட்டு போகலாம். ஆனா நாங்க உறுதிமொழியும் கொடுக்கல, இந்த பகுதி மக்களுக்கு வாக்குறுதியும் கொடுக்கல. அந்த மாதிரி கொடுத்தவங்க எல்லாம் கோத்தகிரியோட வந்து திரும்பி போயிட்டாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், ஆளுகிறவர்கள் கோத்தகிரியில வந்து திரும்பி போயிட்டாங்க. ஏன்னா இந்த பகுதிக்கு வந்தா பட்டா கொடுக்க வேண்டும், மின்சாரம் கொடுக்க வேண்டும், வனத்துறை அளித்திருக்கின்ற தடையை நீக்க வேண்டும், இது போன்ற இது போன்ற தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றப்பட வேண்டும். ஆகவே அவர்கள் வரவில்லை. கோத்தகிரி பகுதியிலிருந்து திரும்பி சென்று விட்டார்கள். இதெல்லாம் நன்கு அறிவோம். அடுத்தபடியாக கூடலூர் சட்டமன்ற பகுதி, கூடலூர் சட்டமன்ற பகுதிக்கு நம் ஊர் கூடலூர் மண்ணில் உள்ள ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்க வேண்டும். கட்சி கட்சியெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமை. அதற்காக கூடலூர் மண்ணில் பிறந்த எந்த சகோதரர்கள் இருந்தாலும் சட்டமன்ற தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இதற்கு நாமெல்லாம் உணர்வு அளிக்க வேண்டும். மறுபடியும் டான்டி தொழிலாளர்கள், தோட்ட தொழிலாளர்கள், அதை பராமரித்து வரும் தொண்டர்களுக்கு அந்த நிறுவனத்தில் அவர்களுடைய வாரிசுகளுக்கு உயர்மட்ட பதவி வழங்க வேண்டும். அந்த நிறுவனத்திலேயே ஆரம்பிச்சதுல இருந்து காடு வெட்டுல இருந்து கச்சரா அடிக்கிறதுல இருந்து கொழுந்து எடுக்கிறது, அந்த மழை காலத்துல அட்டைகளுக்கு மத்தியில் வேலை செய்பவர்கள் நம்ம தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், அவர்களெல்லாம் இன்னும் அதே நிலைமைதான். வேறு மொழிக்காரர்கள், வேறு இடத்தில் உள்ளவர்கள், வேறு மாநிலக்காரர்கள் அங்கு உயர்மட்ட பதவிகள். மற்றபடி இலங்கையில் நடந்த போர்களை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது போன்ற ஏகப்பட்ட கூட்டங்கள் இந்த காந்தி திடலில் நடத்தியிருக்கோம், விளக்கங்கள் அளித்திருக்கிறோம். அதற்காக மருத்துவம் உதவிய நமது சகோதரர் முத்துக்குமார் நமது சகோதரர் முத்துக்குமாரை கைது செய்ததை கண்டித்து வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசை. மத்திய அரசு ஆயுதம் கொடுத்தது, பீரங்கி கொடுத்தது, ஆட்களை அனுப்பி வைத்தது, சுட்டுக் கொண்டது. ஒரே இரவில் ஒரு லட்சம் சொந்தங்களை நாம் இழந்தோம். அவர்களெல்லாம் இன்று பங்காளிகள், இந்திய அரசுடைய பங்காளிகள், அது கொடுங்கோரன் ராஜபக்சனுடைய பங்காளிகள். நம் சொந்தங்கள் அங்கே இரத்த மடியில் மடிந்து கிடந்த போது, அவர்கள் கைகால் உடைந்திருந்த போது, பிஞ்சு குழந்தைகள் காயம் பெற்றிருந்த பொழுது அவர்களுக்கு மருத்துவ உதவி வழங்கிய நமது சகோதரரை குண்டர் சட்டத்திலும் தடா சட்டத்திலும் பொடா சட்டத்திலும் கைது செய்திருக்கிறார்கள். யாருன்னு உங்களுக்கு தெரியும். தமிழ் உணர்வு உள்ள ஒரு மனிதன் யாரும் இது போன்ற செயல்களை செய்ய மாட்டார்கள். இதை ஏற்கனவே நமது ஈரோடு பொறுப்பாளர் செழியன் தோழர் கேட்டார் முடிந்த கூட்டத்தில்.
தமிழ்நாட்டு, அதாவது அவர் உயிரை பணயமா வச்சு இந்த கூட்டத்துல பேசினாரு, எல்லாருக்குமே தெரியும். உளவுத்துறை கூட அதை இன்னும் அனுப்பவே இல்லை, அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கே முதல்ல சந்தேகம். அதாவது தமிழர் கட்சி, தமிழ்நாட்டுல தமிழர் ஆண்டால் தமிழர் கட்சின்னு வை, ஏன் திராவிட கட்சின்னு வைக்கிறேன்னு சொல்லி அடுத்த நாளே விளக்கம் கேட்டார். கூட்டம் முடிஞ்சு ஒன்றரை மாசம் ஆச்சு, இது வரைக்கும் எந்த விளக்கமும் கொடுத்ததில்லை. அப்ப தெரிஞ்சுக்கங்க, யார் தமிழர் யார் தமிழர் இல்லை, நம்மளை ஏமாற்றுகிறவர்கள் யார், நம்ம யாரிடம் ஏமாந்து கொண்டிருக்கின்றோம், அதை முதல்ல தெரிஞ்சுக்க, நம்ம யாரிடம் ஏமாந்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஒரு விஷயம், நம்ம எல்லாம் கஷ்டப்படுறவங்க தான், இந்த பகுதியில் இருக்கிறவர்கள் அன்றாட கூலிக்கு வேலை செய்பவர்கள் தான். ஆனால் இலவச திட்டங்கள் இருக்கவே கூடாது. அது ஆளுங்கட்சி கேட்டாலும் சரி, எதிர்கட்சி கேட்டாலும் சரி, எந்த கட்சி கேட்டாலும் சரி, இலவச திட்டங்களை கொடுத்து நம்மளை சோம்பேறியாக்கி விட்டார்கள். இலவச திட்டங்களை மறுத்துவிட்டு நீங்கள் நம்மை உற்சாகப்படுத்த வேண்டிய நிலை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இலவச திட்டங்களை கொடுக்கறாங்க, என்பது டிவியை கொடுக்கறாங்க, எல்லாம் கொடுக்கறாங்க, சோம்பேறி ஆயிடுறாங்க, வீட்டிலே இருக்கான். நமது வாரிசுகள் என்ன நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள், நமது குழந்தைகள் எங்கே செல்வார்கள், அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை சிந்திக்க வேண்டும். இலவச திட்டங்களை தயவு செய்து வெறுக்காதீங்க, யாரையும் சோம்பேறிகளாக்காதீங்க. எல்லாம் உழைத்த வர்க்கம், உழைத்த வர்க்கம், தமிழ் வர்க்கம் உலகத்திற்கே பாசத்தையும் வீரத்தையும் வழிகாட்டி வளர்ந்த இனம் தமிழ் இனம். ஏன்னா சட்டம் தெரியுமோ தெரியாதோ, அதை விட ஒரு படி மேலாகவே எங்கள் இயக்கத்தில் தெரியும். சட்டங்களை பயின்றவர்கள் சட்டக்கல்லூரி மாணவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள். இப்ப பள்ளி பருவம் வர தமிழர் இயக்கம் சொன்னா எல்லாமே தலை தூக்கிட்டு ஆடுது, எல்லாமே தெரிஞ்சிருச்சு. இதுவரை நம்ம ஏமாந்தது போதும், இனிமே நம்ம நல்லா இருக்கணுங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆக இது போன்ற செயல்களை வன்மையாக கண்டிக்கிறோம். யார வேணாலும் இருந்துட்டு போங்க, வன்மையாக கண்டிக்கிறோம். உரையை முடித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.